கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் யாக்கோபுக்கு இரங்கி பின்னும் இஸ்ரவேலரை தெரிந்து கொண்டு அவர்களை அவர்கள் தேசத்திலே தாபரிக்க பண்ணுவார். அந்நியரும் அவர்களோடு சேர்க்கையாகி யாக்கோபின் வம்சத்தோடே கூடிக்கொள்வார்கள். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 14வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கர்த்தர் யாருக்கு இரங்குகிறவர்? யாக்கோபுக்கு. கர்த்தர் யாரை தெரிந்து கொண்டார்? இஸ்ரவேலரை. கர்த்தர் இஸ்ரவேலரை தெரிந்து கொண்டு அவர்களை எங்கு தாபரிக்க பண்ணுவார்? அவர்கள் தேசத்திலே. இஸ்ரவேலரோடே சேர்க்கையாகிறவர்கள் யார்? அந்நியர். அந்நியர் யாரோடே கூடிக்கொள்வார்கள்? யாக்கோபின் வம்சத்தோடே. இஸ்ரவேல் வம்சத்தாரை அழைத்து கொண்டு போகிறவர்கள் யார்? ஜனங்கள். ஜனங்கள் இஸ்ரவேல் வம்சத்தாரை அழைத்து எங்கே கொண்டு போய் விடுவார்கள்? அவர்கள் ஸ்தானத்தில். கர்த்தருடைய தேசத்தில் இஸ்ரவேல் வம்சத்தார் ஜனங்களை எப்படி கையாள்வார்கள்? வேலைக்காரராகவும் வேலைக்காரிகளாகவும். இஸ்ரவேல் ஜனங்கள் யாரை சிறையாக்குவார்கள்? தங்களை சிறையாக்கினவர்களை. இஸ்ரவேல் ஜனங்கள் யாரை ஆளுவார்கள்? தங்களை ஒடுக்கினவர்களை. கர்த்தர் இஸ்ரவேலின் எவைகளையெல்லாம் நீக்குவார்?
துக்கத்தையும் தத்தளிப்பையும் அடிமைத்தனத்தையும். இஸ்ரவேல் அடிமையாக்கப்பட்டிருந்த எதை கர்த்தர் நீக்குவார்? கடினமான அடிமைத்தனத்தை. இஸ்ரவேலை இளைப்பாற பண்ணுபவர் யார்? கர்த்தர். கர்த்தர் இஸ்ரவேலை இளைப்பாற பண்ணும்போது இஸ்ரவேல் யார் மேல் வாக்கியம் சொல்லும்? பாபிலோன் ராஜாவின் மேல். யார் ஒளிந்து போனான் என்று இஸ்ரவேல் சொல்லும்? ஒடுக்கினவன். எது ஒழிந்து போயிற்று என்று இஸ்ரவேல் சொல்லும்? பொன்னகரி. கர்த்தர் யாருடைய தண்டாயுதத்தை முறித்து போட்டார்? துஷ்டரின் தண்டாயுதத்தை. கர்த்தர் யாருடைய செங்கோலை முறித்து போட்டார்? அரசாண்டவர்களின் செங்கோலை. பாபிலோன் ராஜா உக்கிரம் கொண்டு ஜனங்களை எப்படி அடித்தான்? ஓயாத அடியாய். பாபிலோன் ராஜா எப்படி ஜாதிகளை அரசாண்டான்? கோபமாய். சோதனை கேள்வி 1. இஸ்ரவேல் தங்களை ஒடுக்கினவர்களை என்ன செய்வார்கள்? சேவை செய்வார்கள், கொலை செய்வார்கள், ஆளுவார்கள், நியாயம் தீர்ப்பார்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். பாபிலோன் ராஜா யார் இல்லாமல் துன்பப்படுத்தப்படுகிறான்? தடுப்பார் இல்லாமல். தடுப்பார் இல்லாமல் துன்பப்படுத்தப்படுகிறவன் யார்? பாபிலோன் ராஜா. இளைப்பாரி அமைந்திருக்கிறது எது?
பூமி முழுதும். பாபிலோன் ராஜாவின் நிமித்தம் எப்படி முழங்குகிறார்கள்? கெம்பீரமாய். பாபிலோன் ராஜாவின் நிமித்தம் சந்தோஷப்பட்ட விருட்சங்கள் எவை? தேவதாரு. பாபிலோன் ராஜாவின் நிமித்தம் எங்குள்ள கேதுருக்கள் சந்தோஷப்பட்டன? லீபனோனின் கேதுருக்கள். பாபிலோன் ராஜாவின் நிமித்தம் சந்தோஷப்பட்ட மரங்கள் எவை? தேவதாரு விருட்சங்கள், லீபனோனின் கேதுருக்கள். பாபிலோன் ராஜா விழுந்து கிடந்தது முதற்கொண்டு எங்களை வெட்ட வருவார் ஒருவரும் இல்லை என்று சொல்லுகிறவை எவை? தேவதாரு விருட்சங்கள், லீபனோனின் கேதுருக்கள். பாபிலோன் ராஜாவின் நிமித்தம் அதிர்ந்தது எது? கீழே இருக்கிற பாதாளம். கீழே இருக்கிற பாதாளம் யார் நிமித்தம் அதிர்ந்தது? பாபிலோன் ராஜா. பாபிலோன் ராஜாவின் வருகைக்கு எதிர்கொண்டது எது? கீழே இருக்கிற பாதாளம். கீழே இருக்கிற பாதாளம் பாபிலோன் ராஜாவின் நிமித்தம் எவர்களை எழுப்பினது? பூமியில் அதிபதிகளாயிருந்த செத்த ராட்சதர் யாவரையும். ஜாதிகளுடைய எல்லா ராஜாக்களையும் பாதாளம் எங்கே இருந்து எழுந்திருக்க பண்ணியது? அவர்களுடைய சிங்காசனங்களிலிருந்து. நீயும் எங்களைப் போல பலட்சயமானாயோ என்று ராஜாக்கள் யாரிடம் சொல்லுவார்கள்? பாபிலோன் ராஜாவிடம். எங்களுக்கு சமானமானாயோ என்று ராஜாக்கள் யாரிடம் சொல்லுவார்கள்?
பாபிலோன் ராஜாவிடம். பாபிலோன் ராஜாவின் எவைகளெல்லாம் பாதாளத்தில் தள்ளுண்டு போயிற்று? ஆடம்பரமும் வாத்தியங்களின் முழக்கமும். யாருடைய ஆடம்பரம் பாதாளத்தில் தள்ளுண்டு போனது? பாபிலோன் ராஜாவுடைய. பாபிலோன் ராஜாவின் வாத்தியங்களின் எது பாதாளத்தில் தள்ளுண்டு போனது? முழக்கம். பாபிலோன் ராஜாவின் படுக்கை எது? புழுக்கள். பாபிலோன் ராஜாவின் போர்வை எது? பூச்சிகள். சோதனை கேள்வி 2. ராஜாவின் ஆடம்பரம் எங்கே தள்ளுண்டு போயிற்று? பாதாளத்தில், பூமியின் கீழே, உன்னதத்தில், கல்லறையில். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி யார்? பாபிலோன் ராஜா லூசிபர். அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி எங்கிருந்து விழுந்தான்? வானத்திலிருந்து. பாபிலோன் ராஜா யாரை ஈனப்படுத்தினான்? ஜாதிகளை. தரையிலே விழ வெட்டப்பட்டவன் யார்? பாபிலோன் ராஜா. அதிகாலையின் மகனாகிய பாபிலோன் ராஜா எங்கு ஏறுவேன் என்று கூறினான்? வானத்துக்கு. எதற்கு மேலாக தன் சிங்காசனத்தை உயர்த்துவேன் என்று பாபிலோன் ராஜா கூறினான்? தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக. எங்கே வீற்றிருப்பேன் என்று பாபிலோன் ராஜா கூறினான்?
வடபுறங்களிலுள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்தில். மேகங்களுக்கு மேலாக எங்கே ஏறுவேன் என்று பாபிலோன் ராஜா கூறினான்? உன்னதங்களில். யாருக்கு ஒப்பாவேன் என்று பாபிலோன் ராஜா இருதயத்தில் கூறினான்? உன்னதமானவருக்கு. உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று தன் இருதயத்தில் சொன்ன பாபிலோன் ராஜா எங்கு தள்ளுண்டு போனான்? அகாதமான பாதாளத்தில். யாரை காண்கிறவர்கள் அவனை உற்று பார்ப்பார்கள்? பாபிலோன் ராஜாவை. யாரை காண்கிறவர்கள் அவனை குறித்து சிந்திப்பார்கள்? பாபிலோன் ராஜாவை. பாபிலோன் ராஜா எதை தத்தளிக்க பண்ணினான்? பூமியை. பாபிலோன் ராஜா எவைகளை அதிர பண்ணினான்? ராஜ்யங்களை. பாபிலோன் ராஜா எதை வனாந்தரமாக்கினான்? உலகத்தை. பாபிலோன் ராஜா உலகத்தின் எவைகளை அழித்தான்? நகரங்களை. பாபிலோன் ராஜா யாரை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் இருந்தான்? சிறைப்பட்டவர்களை. தங்கள் அறையிலே மகிமையோடே கிடத்தப்பட்டிருக்கிறவர்கள் யார்? ஜாதிகளுடைய சகல ராஜாக்கள். பாபிலோன் ராஜா எதற்கு புறம்பாய் எறிந்து விடப்பட்டான்? தன் கல்லறைக்கு. பாபிலோன் ராஜா அழுகி போன எதை போல கல்லறைக்கு புறம்பாய் எறிந்து விடப்பட்டான்?
கிளையைப் போல. சோதனை கேள்வி 3. அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி தான் யாருக்கு ஒப்பாவேன் என்று சொன்னான்? தாவீது, உன்னதமானவர், மோசே, யாக்கோபு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். பாபிலோன் ராஜா யாருடைய உடுப்பை போல கல்லறைக்கு புறம்பாய் எறிந்து விடப்பட்டான்? பட்டய குத்தால் கொலை உண்டவர்களின். பாபிலோன் ராஜா எவைகளுக்குள்ளே கிடக்கிறவர்களைப் போல கல்லறைக்கு புறம்பாய் எறிந்து விடப்பட்டான்? ஒரு குழியின் கற்களுக்குள்ளே. பாபிலோன் ராஜா எப்படிப்பட்ட பிணத்தை போல கல்லறைக்கு புறம்பாய் எறிந்து விடப்பட்டான்? காலால் மிதிக்கப்பட்ட பிணத்தை போல. ஜாதிகளுடைய ராஜாக்களோடே அடக்கம் பண்ணப்படுவதில்லை என்று கூறப்பட்டவன் யார்? பாபிலோன் ராஜா. பாபிலோன் ராஜா எதை கெடுத்து தன் ஜனத்தை கொன்று போட்டான்? தன் தேசத்தை. யாருடைய சந்ததி ஒருபோதும் பேர் பெறுவதில்லை? தீமை செய்கிறவர்களுடைய சந்ததி. யாரை கொலை செய்ய ஆயத்தம் பண்ணுங்கள் என்று இஸ்ரவேலர் கூறினார்கள்? பாபிலோன் ராஜாவின் புத்திரர்களை. பாபிலோன் ராஜாவின் புத்திரரை யாருடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கொலை செய்ய வேண்டும்? அவர்கள் பிதாக்களுடைய அக்கிரமத்தின் நிமித்தம். யார் தேசத்தை சுதந்தரிக்காதபடிக்கு அவர்களை கொலை செய்ய வேண்டும்? பாபிலோன் ராஜாவின் புத்திரர். பாபிலோன் ராஜாவின் புத்திரர் எதை பட்டணங்களால் நிரப்பாதபடிக்கு அவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும்?
உலகத்தை. பாபிலோன் ராஜாவின் புத்திரருக்கு விரோதமாய் எழும்புவேன் என்று கூறியவர் யார்? சேனைகளின் கர்த்தர். பாபிலோனுடைய எவைகளை சங்கரிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்? பேரையும் அதில் மீந்திருக்கிறதையும். பாபிலோனில் எவர்களை சங்கரிப்பேன் என்று கர்த்தர் கூறினார்? புத்திரனையும் பௌத்திரனையும். பாபிலோனை எவைகளுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் என்று கர்த்தர் கூறினார்? முள்ளம்பன்றிகளுக்கு. கர்த்தர் எதை தண்ணீர் நிற்கும் பள்ளங்களாக்குவார்? பாபிலோனை. பாபிலோனை எதினால் பெருக்கி விடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? சங்காரம் என்னும் துடைப்பத்தினால். நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும் கூறியவர் யார்? கர்த்தர். யார் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும்? சேனைகளின் கர்த்தர். கர்த்தர் யாரை தம் தேசத்தில் முறித்து போடுவார்? அசீரியனை. அசீரியனை எவைகளின் மேல் மிதித்து போடுவேன் என்று கர்த்தர் கூறினார்? தன் மலைகளின் மேல். சோதனை கேள்வி 4. கர்த்தர் யாரை முறித்து மிதித்து போடுவார்? யூதா, இஸ்ரவேல், அசீரியன், பெலிஸ்தியன். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். அசீரியனின் நுகம் யார் மேலிருந்து விலகும்? இஸ்ரவேல் மேலிருந்து. அசீரியனின் சுமை இஸ்ரவேலின் எதிலிருந்து நீங்கும்?
தோளிலிருந்து. தேசம் அனைத்தின் மேலும் நிர்ணயிக்கப்பட்ட எது இதுவே? யோசனை. சகல ஜாதிகளின் மேலும் நீட்டப்பட்டிருக்கிற எதுவும் இதுவே. கையும் இதுவே. யார் நிர்ணயித்திருக்கிறதை வியர்த்தமாக்க முடியாது? சேனைகளின் கர்த்தர். யாருடைய கை நீட்டப்பட்டிருக்க அதை திருப்ப முடியாது? சேனைகளின் கர்த்தர். யார் மரணமடைந்த வருஷத்தில் உண்டான பாரம் கூறப்பட்டுள்ளது? ஆகாஸ் ராஜா. எது தன்னை அடித்த கோல் முறிந்ததென்று அக்களிப்பாய் இருக்கக்கூடாது? முழு பெலிஸ்தியா. பாம்பின் வேரிலிருந்து தோன்றுவது எது? கட்டுவிரியன். பெலிஸ்தியாவின் கனி எப்படி இருக்கும்? பறக்கிற அக்கினி சர்ப்பமாய். யாருடைய தலைப்பிள்ளைகள் திருப்தியாய் புசிப்பார்கள்? தரித்திரரின் தலைப்பிள்ளைகள். சுகமாய் படுத்திருப்பவர்கள் யார்? எளியவர்கள். பெலிஸ்தியாவின் வேரை கர்த்தர் எதினால் சாக பண்ணுவார்? பஞ்சத்தினால். எவர்களில் மீதியானவர்கள் கொன்று போடப்படுவார்கள்? பெலிஸ்தியாவில். அலற வேண்டியது எது?
பெலிஸ்தியாவின் வாசல். கதற வேண்டியது எது? பெலிஸ்தியா நகரம். முழுதும் கரைந்து போகிறது எது? பெலிஸ்தியா. அசீரியா வடக்கே இருந்து எப்படி வருகிறான்? புகை காடாய். யார் கூட்டங்களில் தனித்தவனில்லை? அசீரியா. கர்த்தர் எதை அஸ்திபாரப்படுத்தினார்? சீயோனை. சோதனை கேள்வி 5. எந்த இடம் அலறி கதறி கரைந்து போகிறது? நாசரேத், ரோமாபுரி, பெத்தானியா, பெலிஸ்தியா. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். சீயோனில் திடன் கொண்டு தங்குபவர்கள் யார்? கர்த்தருடைய ஜனத்தில் சிறுமையானவர்கள். எவர்களுக்கு மாறுத்தரவு சொல்லப்படும்? ஜாதியின் ஸ்தானாபதிகளுக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 14வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். தெரியவில்லை என்றால் மீண்டுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். கர்த்தர் சீயோனை அஸ்திபாரப்படுத்தினார். அவருடைய ஜனத்தில் சிறுமையானவர்கள் அதிலே திடன் கொண்டு தங்குவார்கள். ஆமேன்.